ஒரு பெரிய காட்டில் தென்பட்டிருந்த அழகான தேவையான நிலங்கள் இலகுவான காற்றினால் கூசிக்கொண்டு சிங்கம் ஒருபுறம் தூங்கிக் கொண்டிருந்தது. அதன் மையத்திற்கு அருகே குயில்களின் இசை மற்றும் பறவைகளின் தலைகள் மேகங்களில் ஆடியிருந்தன. அந்த சிங்கம் மிகப் பெரியது, இதயத்தில் விருதுகள் மற்றும் வல்லமை ஆகியவற்றைக் கொண்ட, ஆனாலும் அது அந்த நாளில் தனக்கான அமைதியான நேரத்தை அனுபவிக்கின்றது. அப்போது ஒரு சிறிய எலி மகிழ்ச்சியுடன் தன் வீடிலிருந்து ஓட்டி வந்தது. அந்த சமயம் மிகுந்த உற்சாகத்தில் இருந்தது. அது விழிக்கும்போது அதைச் சென்று பார்த்தால் சிங்கத்தை வெறும் தெளிவும் சந்தோஷமும் கொண்ட மனதில் அசைய துவங்கி எலியின் மனதில் உள்ள அதிர்வையும் போதிக்கிறது. எலியின் பெரிதான நம்பிக்கையால் அது சிங்கத்தின் உடம்பின் மேல் ஏறி விளையாடத் தொடங்கியது. சிங்கத்தின் மிகப்பெரிய உடம்பின் மேல் எலி கேட்டது, என் நண்பரே, நீ என்னை ஏன் கவனிக்கிறாய்? இதற்காக சிங்கம் மாற்றி நோக்கி எலியுடைய வீரத்தை கண்டுபிடித்தது. எலியின் ஆட்டங்களில் மகிழ்ச்சி அடைந்த சிங்கம் ஒருமுறை துள்ளிக்குள் சிரித்தது மற்றும் இவ்வளவு நன்றாகும் எனக் கூறியது. எலியின் நீண்ட குழிகளால் ஓடும் ஆட்டம் சிங்கம் அங்கிருந்து ஆடுகிறாரில் குழந்தை போலவே உற்றுக்கொண்டது. இது காட்டின் மற்ற உயிரினங்களின் கவனத்தை பெற்றது. அனைவரும் இதில் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். நன்றாகவே அல்லாத கடிதங்களால் ஈய விமானங்கள் மற்றும் புதர் இளங்களை உற்றுவிட முடியவில்லை. அப்போது காட்டில் ஒரு பெரிய சுழல்வேல் நிலவியது. இந்த ஒரு சந்திப்பாற்றில் காட்டின் பிற உயிரினங்களுக்கு நீண்டகால அன்பு கூறும் நண்பர்களாகவும் ஒற்றுமையை உணர்ந்து கொண்டது. சிங்கம் அப்போது உலகின் சிக்கல்களில் சிக்காமல் இருக்கும் என்று உறுதியுடன் காட்டியது. எலியின் தன்மையால் பூமியின் அனைத்து உயிரகங்களை சுகமூட்டுகிற அதிசயமாக அமைந்தது.